Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். சாய் டிவி நேயர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதத்தோட 26வது நாளில் நாம் இருக்கிறோம். இந்த நல்ல நாளிலே நமக்காக மணிவாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியின் பாடல் 6 பற்றி நாம் சிறிது சிந்திக்கலாம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். இந்த வரிகளோடு துவங்குகின்ற பாடல் இந்த பாடல்.
பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார், பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார், பந்தனை வந்தறுத்தார் அவர் வளரும். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார், பந்தனை வந்தறுத்தார் அவர் வளரும். மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பில் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பில் வணங்குகின்றாரணங்கில் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலருங்கள் வயல் துறையுறை சிவபெருமானே. செப்புரு கமலங்கள் மலரும் தள்வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
இந்த பாடலினுடைய பொருள், விளக்கம், உட்கருத்து இவைகளை பற்றி நாம் இப்பொழுது சிறிது நேரம் சிந்திக்கலாம். இந்த பாடலினுடைய பொருள், பார்வதி தேவியின் துணைவனே, செந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே, எம்பெருமானே, உன் அருள் எனும் பெருந்தகைமையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் தங்களுடைய குடும்பம் பந்தபாசங்களை உதறி தள்ளிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர். தங்களுடைய கண்களிலே மைதீட்டிய பெண்மணிகளும் அழகிய பெண்களெல்லாம் மனித இயல்புகளுக்கு ஏற்ப உன்னை வணங்க வந்துள்ளனர். நீ எங்களுடைய இந்த பிறவியை அறுத்து பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முக்தி நிலை தர நீ உடனடியாக எழுந்தருள வேண்டும், விழித்தருள வேண்டும். இந்த பாடலினுடைய விளக்கம், சாதாரண மனுஷன் எப்படி இறைவனை வணங்குவான்? கோயிலுக்கு பூ கொண்டு போவான், அங்கே போய் கற்பூர ஆராத்தி செய்வான், சாம்பிராணி தூபத்தை போடுவான், நெய் தீபம் ஏற்றுவான். இப்படியெல்லாம் செஞ்சு இறைவனை வணங்கிட்டு தனக்கு ஒரு கஷ்டம் துன்பம் வந்துட்டா, இப்படியெல்லாம் உனக்கு செஞ்சும் உன்னை வழிபட்டும் என்னை சோதிக்கிறாயே, இது உனக்கு அடுக்குமா, இப்படியெல்லாம் திட்டக்கூட செய்வாங்க. இப்படிப்பட்டவர்களும் கோயிலில் வந்து வழிபடுகிறார்கள், அங்கே நிற்கிறார்கள். ஆனால் பந்தபாசமே வேண்டாம், குடும்பம் குட்டியே வேண்டாம், அவர்களெல்லாம் வேண்டாம், நீயே கதி என்று உன்னை முழுமையாக சரணடைந்து சரணாகதி அடைந்து இருக்கக்கூடியவர்களும் அங்கு வந்து நிற்கிறார்கள். இப்படி எப்படிப்பட்ட பக்தியாக, மாறுபட்ட பக்தியாக இருந்தால் என்ன, உன்னை நம்பி அவர்கள் உன்னுடைய ஆலயத்திற்கு வந்து விட்டார்களே, அப்படிப்பட்ட இரு தரப்பினருக்கும் அவர்களுக்கு பிறப்பற்ற நிலையை தந்து பேர் ஆனந்தத்திலே திளைப்பதற்கு அவர்களுக்கு அருள வேண்டும் என்று இந்த பாடலிலே உட்கருத்தாக உணர்த்துகிறார் மணிவாசக பெருமான். இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலின் பொருள் உணர்த்துவதையே கரும்பும் தேனும் கலந்ததோர் காயத்தில் அரும்பும் கந்தமும் ஆகிய ஆனந்தம் விரும்பியே உள்ளம் வெளியிற கண்டவின் கரும்பும் கைத்தது தேனும் புளித்ததே என்ற திருமந்திர பாடலும் உணர்த்துவதாக இருக்கிறது. அதாவது உலகியல் வாழ்வில் நமக்கு கரும்பும் தேனும் மேலான சுவையை தரக்கூடியது. அப்படிப்பட்ட நிலையிலே ஈசனை உணர்ந்து சிவஞானம் பெற்றதற்கு பின்னாலே கரும்பின் சுவை கசப்பாகவும் தேனின் சுவை புளிப்பாகவும் உணர முடியும். ஏனென்றால் சிவமாம் திருவருள் சுவைக்கு ஈடாக வேறு ஒரு பொருள் எங்கும் இல்லை. அதுவே நமக்கு நிரந்தர இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக, பயக்கக்கூடியதாக இருக்கிறது என திருமூலரின் திருமந்திர வரிகளும் உணர்த்துகிறது. திருச்சிற்றம்பலம்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.